Salem மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற சர்க்கார் கொல்லப்பட்டி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம். சேலம் மாவட்டம் சர்க்கார் கொல்லப்பட்டி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மேச்சேரி அம்மன் மங்கள நவகிரகம் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு திருக்கோவில் வளாகம் முழுவதும் தோரணங்கள் கட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்த குடங்கள், முளைப்பாரிகள் தலைமேல் சுமந்து கொண்டு மேட்டுக்காடு ஸ்ரீ வலம்புரி ரத்ன கணபதி கோவிலில் இருந்து புனித நீர் தீர்த்த குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. யாகத்தில் சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. மங்கள மகா பூர்ணாகுதி யாத்ரா தானம் கலச புறப்பாடு நடைபெற்று இறுதியாக விமானங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பரிவாரத்தில் காட்சியளிக்கும் விநாயகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ மாரியம்மன், காளியம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றியதும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சர்க்கார் கொல்லப்பட்டி கோவில் தர்மகர்த்தா நெடுமாறன் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் திருப்பணி குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் தற்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ள சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மன் மற்றும் காளியம்மன் ஆகிய கோயில்களை நிர்வகிக்கின்ற தர்மகர்த்தாவாக இருந்து வருகிறேன். தற்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற இந்த சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மன் கோவிலானது சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையானதாகும். இருநூறு ஆண்டுகளாக இப்பகுதி மக்களுக்கு தன்னுடைய கருணை உள்ளத்தையும் தாய் உள்ளத்தையும் அருள்மழையும் தந்து காத்து வருகின்ற அற்புதமான சக்தி உள்ள மாரியம்மனாகும். இப்படிப்பட்ட ஒரு மாரியம்மனுக்கு பழமை அடைந்த அந்த கோயில் பழமை அடைந்து இருந்ததால் அதை மாற்றி அதே இடத்திலே புதிதாக இந்த கோயிலை கட்ட ஊர் பொதுமக்கள் சார்பாக முடிவு செய்து இந்த கோவிலை கட்டுகின்ற பணியை தொடங்கினோம். இந்த பணியை தொடங்கி சுமார் பத்தாண்டுகள் பத்தாண்டுகள் மேலும் மேல் ஆகிவிட்டது. பொதுமக்கள் அனைவரும் மிகவும் ஆர்வத்தோடு தங்களால் இயன்ற பொருட்களையும் நிதி உதவியும் இந்த கோயில் கட்டுமானத்திற்கு தந்து உதவினார்கள். அவர்களுடைய பூரண ஒரு ஒத்துழைப்பால் தான் இன்றைக்கு இந்த பகுதியிலே பேர் சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த மாரியம்மன் கோயிலை கட்டப்பட்டுள்ளது, கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அம்மன் மிக சக்தி வாய்ந்த அருள் பெற்றவர்கள் மட்டுமல்ல, இந்த கோவிலிலே தற்போது அருள்மிகு விநாயகர் மற்றும் அருள்மிகு முருகன், தேவசேனா, வள்ளி தெய்வானை மற்றும் நவகிரகங்கள் ஆகிய அனைத்து அம்சங்களும் இந்த கோவில் கோவிலிலே தற்போது இருக்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பாகும். ஒரு கோவில் வளாகத்துக்குள்ளே நான்கு கருவறைகள் சிறப்பாக அமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய வசதிக்காக ஒரு உரிய ஏற்பாட்டை பொதுமக்களுடைய நல்லாதரவோடு கடந்த பத்தாண்டுகளாக செய்து வந்தோம். இப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் கடந்த பத்தாம் தேதி தீர்த்தகுட ஊர்வலத்துடன் சிறப்பாக தொடங்கியது. தீர்த்தகுட ஊர்வலமே மிக சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேருக்கு மேல் இந்த தீர்த்தகுட ஊர்வலத்திலே கலந்து கொண்டு தீர்த்தகுடம் எடுத்து ஊர்வலமாக பலவிதமான கலை நிகழ்ச்சிகளோடு நிகழ்ச்சிகளோடு இந்த ஊர்வலம் நடைபெற்றது. அதை கண்டு அனைவருமே பாராட்டுகின்ற அளவுக்கு அந்த தீர்த்தகுட கோலம் இந்த பகுதியிலே அமைந்தது என்பது ஒரு சிறப்பான ஒரு செய்தியாகும். அதே போல பதினொன்னாம் தேதி யாகசால பூசைகள் எல்லாம் காலை மாலை இரு வேளையிலும் முதலாம் கால யாக பூசை, இரண்டாம் கால யாக பூசை, மூன்றாம் கால யாக பூசை எல்லாம் சிறப்பாக நடைபெற்று வந்தது. பொதுமக்கள் எல்லா பூஜைகளிலும் மிக ஆர்வத்தோடு, காரணம் கடந்த பத்தாண்டுகளாக இந்த கோவிலிலே பண்டிகை இல்லாமல் இருந்தது.
அதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு தற்பொழுது நம்முடைய கோவில் கும்பாபிஷேகத்திற்கு வந்துவிட்டது. இந்த விழா நிகழ்ச்சியெல்லாம் நாம் ஆர்வத்தோடு கண்டு காண வேணும் என்று அவர்களுடைய நீண்ட நாள் ஆர்வத்தை தீர்த்து கொள்ளுகின்ற வகையிலே இங்கே வந்து இந்த மூன்று நாட்களாக அவர்கள் இந்த கோவிலிலே கூடியது எங்களுக்கு மட்டுமல்ல, பார்க்கின்ற அத்தனை அத்தனை பேருக்குமே மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இதை கண்டு காவல்துறை நிர்வாகத்தினர் எல்லாம், ஓ, இந்த கோவிலுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது, மக்கள் மத்தியிலே நிறைய பக்தர்கள் இந்த கோவிலிலே குவிகிறார்கள் என்று அவர்களெல்லாம் அதை நல்ல அளவிலே மனதிலே பதித்து இன்றைக்கு வெகு சிறப்பான போலீஸ் பந்தோபஸ்தை நமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். அதே போல காவல்துறை, அதே போல ஆம்புலன்ஸ் ஆகிய வசதி எல்லாம் பக்தர்களுக்காக இன்று செய்யப்பட்டிருந்தது. இன்னும் கூட்டம் சற்று மழை காரணமாக கூட்டம் கொஞ்சம் மழையின் கூட்டம் இருந்தாலும் இன்னும் இதைவிட அதிகப்படியான ஒரு கூட்டம் கூட்டம் வரும் வரும் என்பதை நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல சிறப்பான ஒரு முறையில இன்றைக்கு மட்டும் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேருக்கு அன்னதான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நேற்று ஒரு இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும், தீர்த்தகுடம் எடுத்த பத்தாம் தேதி ஒரு நாலாயிரம் பேருக்குமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இது எல்லாமே பொதுமக்களுடைய ஆதரவோடு அவர்களுடைய கைங்கரியத்தினால் நடைபெற்றது என்பதை தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இந்த கோவிலை சிறப்பு செய்ய இன்னும் பல வகையிலே பொதுமக்கள் தங்களுடைய ஆதரவை தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல குறிப்பாக இப்பொழுது புதிதாக இருக்கின்ற உண்மையை சொல்ல போனால் இதனுடைய பண்டிகையானது எப்பொழுதுமே தை மாதம் கருநாள் என்று நாங்கள் பண்டிகை சாட்டுதல் செய்து பண்டிகையை ஆரம்பித்து விடுவோம். ஆனால் கடந்த ஆண்டுகளாக புதிதாக பிறந்த ஒரு பத்து வயது குழந்தையானது இந்த ஊரிலே பண்டிகையை பார்த்திருக்காது. அதே போல அன்று பத்து வயது இளைஞராக இளைஞர்களாக இருந்தவர்கள் இந்த பண்டிகையை பார்த்திருக்க மாட்டார்கள். வருகின்ற தை மாதம் கருநாள் என்று பண்டிகை சாட்டப்பட்டு கோவில் திருவிழா இந்த வட்டாரத்திலேயே மிக பெரிய அளவில் மிக சிறப்பாக வழக்கமாக நடைபெறுவது போல் இவ்வாண்டும் நடைபெற உள்ளது என்பதையும் இந்த நேரத்திலே எல்லோருக்கும் என்னுடைய மனங்கனிந்த அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஏ நெடுமாறன், நான் இங்கு இருக்கின்ற மாரியம்மன் மற்றும் காளியம்மன் கோவிலுடைய தர்மகர்த்தாவாக இருந்து வருகிறேன். இந்த பகுதியிலே உள்ளவங்க எல்லாம் இந்த கோவில் கட்டுவதற்காக நல்ல முறையிலே ஒரு திருப்பணி குழுவை அமைத்து அந்த திருப்பணி குழுவுடைய முழு ஆதரவையும் பெற்று அவர்களுடைய அயராத முயற்சியின் பலனாகவும் பொதுமக்களுடைய சலிக்காத அவர்களுடைய உதவியின் காரணமாகவும் இன்றைக்கு நீங்கள் பார்க்கின்ற இந்த கோயிலை எங்களால் முடிந்த அளவுக்கு அம்மனுடைய அருளோடு நாங்கள் செய்துள்ளோம். இன்னும் நிறைய ஆதரவு கரங்கள் இந்த கோவிலுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே பக்தர்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் வந்து இந்த சிறப்புக்குரிய இந்த கோயிலை தரிசித்து விட்டு சென்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. அனைவரும் வருக. எப்பொழுதும் உங்களுக்காக அம்மனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.